Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
புனிதர்பட்ட படிநிலைகளுக்கான பெயர்கள் பரிந்துரை. இஸ்பெயின் நாட்டின் அருளாளரிடம் வேண்டியதால் இடம்பெற்ற புதுமை. இஸ்பெயின் நாட்டில் விசுவாசத்திற்காக கொல்லப்பட்டவர்கள் நான்கு இறையடியார்களின் வீரத்துவ பண்புகள் குறித்த விவரங்கள் திருத்தந்தையிடம் சமர்ப்பிக்கப்பட்டன. இஸ்பெயின் நாட்டின் அருளாளர் சால்வடோ வலேரபாராவிடம் வேண்டியதால் இடம்பெற்ற புதுமை. இஸ்பெயின் நாட்டின் மூன்று மறைமாவட்ட அருள்பணியாளர்கள் மற்றும் அவர்களின் உடனுழைப்பாளர்களின் மறைசாட்சிய மரணங்கள், மூன்று இத்தாலிய மற்றும் ஒரு பிரசில் இறையடியாரின் வீரத்துவ பண்புகள் குறித்த விவரங்கள் ஜூன் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று திருத்தந்தையின் முன்னிலையில் சமர்ப்பிக்கப்பட்டன. வெள்ளிக்கிழமை காலையில் திருப்பீடத்தில் புனிதர்பட்ட படிநிலைகளுக்கான திருப்பீடத்துறையின் தலைவர் கர்தினால் மர்ச்செல்லோ செமராரோ அவர்கள் இப்பெயர்களை திருத்தந்தையிடம் சமர்ப்பிக்க அவ்விவரங்களை ஏற்றுக்கொண்டு படிநிலைகளை தொடர ஒப்புதல் வழங்கினார். திருத்தந்தை பிரான்சிஸ் ஆயிரத்து எண்ணூற்று பதினாறாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பதில் உயிரிழந்த இஸ்பானிய நாட்டு மறைமாவட்ட அருள்பணி சால்வடோ வலேரபாரா இஸ்பெயினில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறுக்கும் முப்பத்தெட்டுக்கும் இடையில் மறைசாட்சியாக கொல்லப்பட்ட மான்வெல் இஸ்குயதோ இஸ்குயதோ மற்றும் ஐம்பத்தெட்டு உடனுழைப்பாளர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறுக்கும் முப்பத்தேழுக்கும் இடைப்பட்ட காலத்தில் அதே ஆண்டில் மறைசாட்சியான மறைமாவட்ட அருள்பணி ஆண்டோனியோ மாண்டேன்ஸ் செக்கேரோ மற்றும் அவரின் அறுபத்து நான்கு உடனுழைப்பாளர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்குக்கும் நாற்பத்தைந்துக்கும் இடைப்பட்ட காலத்தில் விசுவாசத்திற்காக கொல்லப்பட்ட மறைமாவட்ட அருள்பணி ராய்மண்ட் கே பிரான்சிஸ்கன் துறவி ஜெரார்ட் மார்டின் சென்ட்ராய, குறுமட மாணவர் ரோஜர் வாலி, பொதுநிலையினர் ஜீன் மெஸ்ட்ரா மற்றும் நாற்பத்தாறு உடனுழைப்பாளர்கள் குறித்த விவரங்கள் திருத்தந்தையின் முன்னிலையில் சமர்ப்பிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டன. மேலும் தங்கள் வீரத்துவ பண்புகளுக்காக மூன்று இத்தாலிய இறையடியார்களின் பெயர்களும் ஒரு பிரசில் இறையடியாரின் பெயரும் முன்வைக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டன.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.